பசுமை மின்சார உற்பத்தியை ஊக்குவிப்பதற்கு பிரதமர் மோடி தலைமையிலான மத்திய அரசு பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. மின்சார வாகனங்களின் உற்பத்தி மற்றும் பயன்படுத்துவோருக்கு மானியங்களை வழங்கியதன் மூலம் தற்போது இந்தியாவில் அதிக அளவில் மின்சார வாகனங்கள் சுற்றுச்சூழலை பாதிக்காமல் இயங்கி வருகிறது. அது மட்டுமா, பெட்ரோல் டீசல் உள்ளிட்டவற்றை பயன்படுத்தாமல் மின்சார வாகன ஓட்டிகள் நாட்டிற்கும் வீட்டிற்கும் பெரும் பங்காற்றி வருகின்றனர். இந்த நிலையில் இந்த வருடம் ஜனவரியில் அயோத்தியில் குழந்தை ராமருக்கு பிராண பிரதிஷ்டை நிகழ்வை முடித்துவிட்டு திரும்பிய மோடி சமூக வலைதளத்தில் ஒரு பதிவை போடுகிறார். அது உலகின் அனைத்து மக்களும் எப்போதும் சூரிய வம்சத்தைச் சேர்ந்த பகவான் ஸ்ரீராமரின் ஒளியிலிருந்து சக்தியை பெறுகிறார்கள். அயோத்தியில் இன்று ராமராலய பிராண பிரதிஷ்டை நடைபெற்றிருக்கும் புனித தருணத்தில் நாட்டு மக்களின் வீடுகளின் மேற்கூரையில் சொந்த சூரிய சக்தி அமைப்பை உருவாக்கி தரும் தீர்மானம் மேலும் வலுவடைந்துள்ளது. அயோத்தியிலிருந்து திரும்பிய பிறகு நான் எடுத்த முதல் முடிவு என்னவென்றால், ஒரு கோடி வீடுகளில் மேற்கூரை சூரிய மின்சக்தி அமைப்பை நிறுவுவதை இலக்காக கொண்ட பிரதமரின் சூரியோதயா யோஜனா என்ற திட்டத்தை தொடங்குவதாகும். இது ஏழை மற்றும் நடுத்தர மக்களின் மின்சார கட்டணத்தை குறைப்பது மட்டுமின்றி மின்சாரத்துறையில் இந்தியாவை தன்னிறைவு அடையச் செய்யும் என்று பதிவு செய்தார். அதே நோக்கத்தோடு பி எம் சூரியகர் முஃப்த் பிஜ்லி யோஜனா என்ற சூரிய வீடு இலவச மின் திட்டத்தையும் கடந்த பிப்ரவரி மாதம் தொடங்கி வைத்தார். பி எம் சூரியகர் திட்டத்தின் கீழ் வீடுகளின் மேற்கூரையில் ஒரு கிலோவாட் திறனில் சிறிய சூரிய சக்தி மின்சாரம் உற்பத்தி மையம் அமைக்க முப்பதாயிரம் ரூபாயும், இரண்டு கிலோவாட் அமைக்க அறுபதாயிரமும், அதற்கு மேல் ஒவ்வொரு கிலோவாட்டுக்கும் பதினெட்டு ஆயிரமும் மானியமாக வழங்கப்படுவதாகும். இந்த திட்டத்தின் பலன்களை பெற மத்திய அரசின் P M Suryaghar dot G O V dot I N என்ற இணையதளத்தில் விண்ணப்பிக்க வேண்டும். சோலார் பேனல்கள் அமைக்கப்பட்டு பணிகள் முடிவடைந்ததும் வங்கிக் கணக்கில் மானியத் தொகை விடுவிக்கப்படும். திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டவுடன் இந்தியா முழுவதும் அதற்கு மிகப்பெரிய வரவேற்பு கிடைத்தது. பலரும் திட்டத்தின் பயனாளிகளாக மாற விண்ணப்பம் செய்தனர். தமிழகத்திலும் எழுபத்தி இரண்டாயிரம் பேர் விண்ணப்பித்திருந்தனர். இந்த நிலையில் தமிழகத்தில் விண்ணப்பங்களின் நிலை குறித்து தகவல் வெளிவந்திருக்கிறது. அதாவது பத்தொன்பதாயிரம் பேருக்கு ஒப்புதல் அளிக்கப்பட்டு அதில் பதினைந்தாயிரம் பேர் மின் உற்பத்தி மையங்கள் அமைக்கப்பட்டு விட்டதாக தமிழக மின்வாரிய அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர். மேலும் இந்த திட்டத்தில் இருபத்தி ஐந்து லட்சம் வீடுகளில் இதுபோன்ற சூரிய சக்தி மின் உற்பத்தி மையங்கள் அமைக்க திட்டமிட்டிருப்பதாகவும் கூறுகின்றனர். திமுக இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தல் வாக்குறுதியாக மாத மாதம் மின்சாரத்தை கணக்கெடுப்போம் என்று வாக்குறுதியளித்தது. ஆனால் அதை தற்போது வரை நிறைவேற்றவில்லை. ஆனால் அதற்கு மாறாக மின்சார கட்டணத்தை உயர்த்தி வருகிறது. திமுகவின் இந்த போக்கிலிருந்து தப்பிக்க தமிழக மக்கள் பிரதமர் மோடியின் சூரியகர் திட்டத்தை விடிவுகாலமாக பார்த்து அதற்கு முயற்சி செய்து பலனை அனுபவிக்க தொடங்கிவிட்டனர் என்பது தெரிய வருகிறது. எப்படி பிரதமரின் இலவச வீடு திட்டம், ஆயுஷ்மான் பாரத், பி எம் கிசான் நிதி உள்ளிட்ட திட்டங்களின் பயனாளிகள் தமிழகத்தில் அதிகரித்திருக்கிறதோ தற்போது இந்த சூரியகர் திட்டமும் அதில் இணைய வாய்ப்புகள் அதிகம். ஒட்டுமொத்தத்தில் தமிழக மக்கள் மத்திய அரசின் நலத்திட்டங்கள் குறித்து மிக விழிப்போடு இருக்கிறார்கள் என்பதையே இது காட்டுகிறது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.